தேவ அன்பை வேதம் கூற கண்டு உணர்ந்தே, இரத்தம் சிந்தி என்னை மீட்ட மீட்பை அறிந்தே. தேவ அன்பை வேதம் கூற கண்டு உணர்ந்தே, இரத்தம் சிந்தி என்னை மீட்ட மீட்பை அறிந்து.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 103ஆம் அதிகாரம் 15 மற்றும் 16ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். மனுஷனுடைய நாட்கள் புல்லு கொப்பாயிருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை போல் பூக்கிறான். காற்று அதன் மேல் வீசினவுடனே அது இல்லாமற் போயிற்று, அது இருந்த இடமும் இனி அதை அறியாது. கடந்த சில தொடர்ச்சிகளில் நாம் மனுக்குலத்தின் உண்மை நிலைமைகளை குறித்து சிந்தித்துக் கொண்டிருந்தோம். யாக்கோபு தன்னுடைய புஸ்தகத்தில் இவ்விதமாக எழுதுகிறார்: நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே, உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற புகை போல் இருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், மனிதன் சுவாச காற்றை போல் இருக்கிறான், அவனுடைய நாட்கள் மறையும் நிழலை போல் இருக்கிறது. இது நிச்சயமாகவே ஏமாற்றம் போல் இருக்கிறது. ஆனால் இது நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கிறது. அந்த நம்பிக்கை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. தாம் இந்த பூமிக்கு வருவதற்கான நோக்கத்தை குறித்து கூறும்போது அவர் சொன்னார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றிற்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். தன் சகோதரன் லாசருவின் மரணத்தின் நிமித்தம் துக்கமாயிருந்த மரியாளை பார்த்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான் என்றார். ஆம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பலியானார். மேலும் மனுக்குலத்தை பாவ பிடியிலிருந்து விடுவிக்கும்படியாகவே மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இது நிமித்தமாகவே அவர் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறார். யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் சரீரத்தில் ஒருவேளை மரித்தாலும் அவருடைய இரண்டாம் வருகையின் போது உயிரோடு இருவார்கள். மேலும் அச்சமயத்தில் உயிரோடு இருக்கிறவர்களும் தங்கள் மரணத்தை காண மாட்டார்கள். அவர்கள் எல்லாரும் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு கர்த்தரோடு கூட பரலோகத்திற்கு போவார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அந்த நித்திய ஜீவனை அடையும்படிக்கு பிரயாசப்படுவீர்களா?